வணக்கம், PRINCE CARS திருப்பூருங்க. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் Avinashi road எஸ்ஏப் தேட்டருக்கு பின்னாடி நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. PRINCE CARS திருப்பூருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜென், ஆல்டோ, ஏ ஸ்டார், வேகனார் இந்த மாதிரி வண்டியெல்லாம் நம்ம பார்க்குறோங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உள்ள மாருதி கலெக்ஷன்ஸ் ஒரு அஞ்சாறு வண்டி இருக்குது பாருங்கள். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டிகள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம். இப்போ நம்ம முதல்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார். மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், செகண்ட் ஓனருங்க. வண்டி L X I variant, A C, power steering, central lock, remote lock வந்துருங்க. செட்டு பார்த்தீங்கன்னா சோனி செட் போட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது செகண்ட் ஓனர். டயர் எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். மிஷ்லின் டயர் போட்டிருப்பாங்க. ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கும். வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எல்லாமே க்ளீன் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்டீரியர் பாருங்க, ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, ஃப்ளோர் மேட் போட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது செகண்ட் ஓனர். எஃப்சின்னு அஞ்சு வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லைங்க. வெறும் எழுபதாயிரம் kilometre, clean company service record. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். Wagon R L X I pure petrol. ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்ங்கண்ணா. ஒரு சின்ன நெகோசியேஷனில் கொடுக்கலாம். வணக்கம், PRINCE CARS Tiruppur. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் ஏ ஸ்டார். ஏ ஸ்டாரில் கேட்டன் இன்ஜின் வருங்க. இது இன்னைக்கு வர செலரியோ, வேகனார், அதே மாதிரி கேட்டன், அதில் வர சேம் இன்ஜின், கே சீரிஸ் இன்ஜின்ங்க, தௌசண்ட் சிசி. வண்டி வேரியன்ட் பார்த்தீங்கன்னா V X I, A C, power steering, front நாலு நாலு டோருமே பவர் விண்டோஸ் வந்துடும். சென்ட்ரல் லாக், ரிமோட் லாக் வந்துருங்க. மியூசிக் சிஸ்டம் வண்டியோட வந்துடும். இன்டீரியர்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும், க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் விஎக்ஸ்ஐ பியூர் பெட்ரோலுங்க. வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. ஒரு சின்ன நெகோசியேஷனில் கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று எல்எக்ஸ்ஐங்க. டிஎன் எழுபத்தி நாலு மார்த்தாண்டம் நம்பருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. வெறும் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எல்லாமே கம்பெனி சர்வீஸுங்க. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் இல்லைங்க. White colour, A C, power steering, central lock, remote lock எல்லாம் வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து ஓல்டு ஆல்டோ பிஎஸ் ஃபோருங்க. Two thousand eleven second owner old Alto. Kilometre எழுபத்தெட்டு, clean company service record. A C working, power steering working, tyre எல்லாமே நல்லா இருக்கு. கிலோமீட்டர் எழுபத்தெட்டு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு பாருங்க. நம்ம ஷோரூம்ல சர்வீஸ் ரெக்கார்ட் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கோம். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஷோரூமில் செக் பண்ணலாம், செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். வண்டியில் அண்டர் பார்ட்ஸ் எந்த வேலையும் இருக்காது. ஏசி, கிளச் எதுலையும் எந்த வேலையும் இருக்காதுங்க. பதினொன்று செகண்ட் ஓனர் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். ஒரு சின்ன நெகோசியேஷனில் கிடைக்குங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. ரெண்டாயிரத்தி பத்து பிஎஸ் ஃபோருங்க. ரெண்டாயிரத்தி பத்து ஓனர்ஷிப் மட்டும் மூணு ஓனர் ஆயிடுச்சுங்க. மெரூன் கலரு. தேர்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா லோக்கல் அட்ரஸில் தான் இருக்குது. A C, power steering, front and door power window, central lock எல்லாமே வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஏசி கூலிங் நல்லா இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க.
வண்டியில் சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனருங்க. டயர்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். எடுக்கிறவங்க நாலு டயர் போடுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. வாங்க விசிட் பண்ணுங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டயர் எல்லா செலவு கம்மி பண்ணி எடுத்துடுறேன். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எல்எக்ஸ்ஐங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு செகண்ட் ஓனர். எஃப்சி இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறு மாதத்துக்கு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ஃபுல்லாகவே வேலை செஞ்சுருக்குங்க. ஃபுல் பெயிண்டிங், டிங்கரிங் பெயிண்டிங், எங்கேயுமே துரு அது மாதிரி இருக்காதுங்க. எல்லாமே ரெடி பண்ணி ஃபுல்லாக நீட்டாக பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு எஃப்சி காமிச்சாச்சு. அதே மாதிரி பாருங்கள், அண்டர் பார்ட்ஸ், கிளச்சு எல்லாமே, சஸ்பென்ஷன் எல்லாமே வேலை செஞ்சாச்சு. புது பேட்டரி போட்டிருக்குங்க. இன்டீரியர்ஸ் எல்லாம் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். பயனியர் மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குது. A C, power steering, front and door power window, A C மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு Zen L X I M P F I engine, second ownership, அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்குங்க. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா. ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க விசிட் பண்ணுங்க. Prince cars Tiruppur.